Thiruthuraipoondi அருகே தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில் விவசாயிகள் அடகு வைத்த நானூற்று தொன்னூற்று எட்டு சவரன் நகை கையாடல் செய்யப்பட்டுள்ளது. இது குறித்த விவரங்களை செய்தியாளர் ராஜசேகர் வழங்க கேட்கலாம். ராஜசேகர், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
மோனிஷா, திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே வேப்பஞ்சேரி பகுதியில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் கடந்த பல ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இந்த கூட்டுறவு கடன் சங்கத்தில் வேப்பஞ்சேரி, ஓவூர், பாண்டி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் நகை கடன், விவசாய கடன், அது மட்டும் இல்லாமல் விவசாய இடுபொருட்களை அங்கு பெற்றுச் செல்கின்றனர். இந்த நிலையில கடந்த ஆண்டு பதினஞ்சு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி ஓவரூர் பகுதியைச் சேர்ந்த ஐயப்பன் என்பவரின் மனைவி தீபா என்பவர் விவசாய நகைக்கடன் ஆறு சவர நகையை அடகு வைத்திருக்கிறார். ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு எழுநூத்தி எழுபத்தி ஏழு ரூபாய் பணத்தையும் பெற்றிருக்கிறார். இந்த நிலையில அந்த நகையை திரும்ப பெறுவதற்காக வங்கிக்கு சென்ற பொழுது அந்த வங்கியில் அந்த நகைகள் இல்லை என தெரிய வந்திருக்கிறது. அதனை அடுத்து வங்கி ஊழியர்களுடன் நேரடியாக ஐயப்பனும் அவருடைய மனைவியும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இதனை அறிந்து அந்த பகுதியைச் சேர்ந்த மற்ற விவசாயிகளும் வங்கிக்கு வந்திருக்கிறார்கள். வந்து தங்களுடைய நகையை கேட்ட பொழுது அங்கு நகையை வந்து கையாடல் செய்யப்பட்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது. அதனை அடுத்து கூட்டுறவு சங்கங்களின் துணை பதிவாளர் பிரபாவிற்கு இந்த தகவல் கிடைத்தவுடன் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு நேரடியாக வந்து விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். அப்பொழுதும் உண்மை தெரிய வந்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக விவசாயிகள் அங்கு வைத்த நூத்தி இருபத்தி ஐந்து பாக்கெட்டுகளில் நானூத்தி தொண்ணூத்தி எட்டு சவரன் தங்க நகைகள் என்பது கையாடல் செய்யப்பட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. அதனை அடுத்து அந்த வங்கியின் செயலாளர் முருகானந்தத்தை தற்பொழுது தற்காலிகமாக பணியிடை நீக்கம் செய்து பிரபா வந்து உத்தரவிட்டிருக்காங்க. குறிப்பாக விவசாயிகள் வைத்த அந்த நகைகள் எங்கு சென்றிருக்கிறது, வேறு ஏதேனும் வங்கியில் நகையை மாற்றி அடகு வைத்திருக்கிறார்களா அல்லது நகையை வித்து விட்டார்களா என்ற கோணத்துல தற்பொழுது விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது சம்பந்தமாக அந்த வங்கியின் செயலாளர் முருகானந்தம் மீது கூட்டுறவு சங்கங்களின் துணை பதிவாளர் பிரபா அவர்கள் வந்து கூட்டுறவு துறையில வந்து நேரடியாக புகார் மனு என்பதை அளித்திருக்கிறார். மோனிஷா.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ராஜசேகர்.